அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்திய புள்ளியியலின் தந்தை PC Mahalanobis, வங்காள அறிஞரும் புள்ளியியல் அறிஞருமான பிரசாந்த சந்திர மகலனோபிஸ் அவருடைய பிறந்த தினம் இன்று. கொல்கத்தாவில் 1893ஆம் ஆண்டு பிறந்தவர், சனிக்கிழமை இன்றைக்கு. தந்தை விளையாட்டு சாதனங்கள் விற்பனை செய்யும் முகவர். கொல்கத்தா பிரம்மோ பள்ளியில் படித்த பிறகு மாநில கல்லூரியில், பிரசிடென்சி காலேஜில் இயற்பியலில் பட்டம் பெற்றிருக்கிறார். லண்டன் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி கற்கும் முடிவுடன் கேம்பிரிட்ஜ் செல்கிறார். லண்டன் செல்லும் இறுதி ரயிலை தவறவிட்டதால் கேம்பிரிட்ஜ் கிங்ஸ் கல்லூரியிலேயே படிப்பது என தீர்மானித்து முதலில் கணிதமும் பின்னர் இயற்கை அறிவியலும் நேச்சுரல் சயின்ஸும் படிச்சிருக்கிறார். அப்போது கணித மேதை சீனிவாச ராமானுஜனின் நண்பராக மாறியிருக்கிறார். இயற்கை அறிவியல் படிப்பில் இயற்பியலில் இயற்கை அறிவியல் படிப்பில் மற்றும் இயற்பியலில் சிறப்பு தேர்ச்சி பெற்று கேவண்டிஸ் ஆய்வகத்தில் ஆராய்ச்சி திட்டத்தை தொடங்கினார். முன்னதாக விடுமுறைக்காக 1915ஆம் ஆண்டு முதலுலகப் போர் தொடங்கின வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பின்னாடி இந்தியா வந்திருக்கிறார். கொல்கத்தா மாநில கல்லூரியில் இயற்பியல் பேராசிரியராக தற்காலிகமாக பணியாற்றுமாறு அங்கு உடலியல் பேராசிரியராக இருந்த இவரது மாமா கேட்டுக்கொண்டார். அன்பு கட்டளையை தட்ட முடியாமல் அதை ஏற்றுக்கொண்டார். அந்த பணிக்கு வேறு நபர் கிடைத்துவிட்டால் தான் உடனடியாக கேம்பிரிட்ஜ் திரும்பி ஆராய்ச்சி பணியை தொடங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். நாளடைவில் ஆசிரிய பணியில் ஈடுபாடு ஏற்பட்டதால் கேம்பிரிட்ஜ் திரும்பும் எண்ணத்தை கைவிட்டு விடுகிறார். புள்ளியியலில் அவருக்கு ஆர்வம் பிறந்தது கூட இப்படி எதேச்சையாக நடந்ததுதான். இங்கிலாந்துக்கு சென்றவர் இந்தியாவுக்கு திரும்ப தயாராகி கொண்டிருந்தார். வரவேண்டிய படகு தாமதமானது. கிங்ஸ் கல்லூரி நூலகத்தில் காத்திருந்தவர் பயோமெட்ரிகா என்ற புள்ளியியல் இதழின் முதல் பாகத்தை படித்தார். அதில் ஈர்க்கப்பட்டவர் அதன் அனைத்து பாகங்களையும் சேகரித்தார். பயணத்தின் போதே அவற்றை படித்து அதில் உள்ள பயிற்சிகளுக்கு தீர்வும் கண்டார். கொல்கத்தா திரும்பியதும் மீண்டும் இயற்பியலில் பேராசிரியராக பணியை தொடங்கியவர். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இயற்பியலை பயிற்றுவித்தார். கூடவே புள்ளியியல் மீதான ஆர்வமும் அதிகரித்து கொண்டே போனது. வானிலை, உயிரியல், மானுடவியல் என பல்வேறு துறைகளில் உள்ள சிக்கல்களுக்கும் புள்ளியியல் உதவியுடன் தீர்வு கண்டார். கொல்கத்தாவில் இந்திய புள்ளியியல் நிறுவனத்தை 1931ஆம் ஆண்டு நிறுவுகிறார். இருவேறுபட்ட தரவுகளுக்கு இடையே ஒப்பீட்டு மதிப்பை வரையறுத்தார். அது மகலனோபிஸ் தொலைவு எனப்படுகிறது. பெரிய அளவிலான மாதிரி சர்வேக்கள், பயிர் விளைச்சல் கணக்கிடல் ஆகியவற்றிற்கு ரேண்டம் சாம்பிளிங் முறை தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்கிறார். திட்ட கமிஷன் உறுப்பினராக 1955 முதல் 1967 வரை 67 வரை இருக்கிறார். இந்தியாவில் புள்ளியியல் துறை வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர் இவர். பன்முக புள்ளியியல் துறை மேம்பாட்டில் சிறந்த பங்களிப்புக்காக ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் வெல்டன் மெமோரியல் பரிசு, அமெரிக்காவின் எக்கனாமிக் சொசைட்டியின் ஃபெல்லோஷிப் மற்றும் பத்ம விபூஷன், சீனிவாச ராமானுஜன் தங்கப்பதக்கம் என ஏராளமான கௌரவங்கள் மற்றும் விருதுகளை பெற்றார். இந்திய புள்ளியியல் நிறுவனத்தின் செயலர் மற்றும் இயக்குநராகவும் மத்திய அமைச்சரவையின் புள்ளியியல் துறை கௌரவ ஆலோசகராகவும் பணியாற்றி வந்த மகலனோபிஸ் 79 வயசு 1972ஆம் ஆண்டு இறந்து விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. இன்று சனிக்கிழமை ஜூன் 29. ரொம்ப காலதாமதமாக காணொலி நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கான காணொலி அதே நாளில் எப்படி இருந்தாலும் வெளியாகி விடுகிறது என்பதை நினச்சி நாம் சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும். ரொம்ப ஒரு முக்கியமான ஆளுமை, இந்திய புள்ளியியல் துறையோட மேதை மகலனோபிஸு பிரசிடென்சி அப்படின்ற மாநில கல்லூரியில் படிச்சிருக்கிறாரு. 1931 தான் அந்த உப்பு சத்தியாகிரக காலம். அந்த காலத்தில் தான் இந்திய புள்ளியியல் நிறுவனத்தை 1931 நிறுவுறார். இது போக கேம்பிரிட்ஜுக்கு போகலான்னு நினைக்கிறாரு. அப்புறம் லண்டனில் படிக்கிறாரு, கேம்பிரிட்ஜு செல்கிறாரு. லண்டன் உயர்கல்வி கற்க கேம்பிரிட்ஜ் செல்கிறார். லண்டன் செல்லும் இறுதி ரயிலை தவற விடுகிறார். அதுக்கடுத்து கேம்பிரிட்ஜ் கிங்ஸ் கல்லூரியிலே படிப்பது என தீர்மானித்து முதலில் கணிதமும் இயற்கை அறிவியலும் படிக்கிறார். இந்த மாதிரி அவரோட வாழ்க்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.